நம்ம ஜானகி இப்போ உயிர் பொழைச்சது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அபூர்வம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கரண்ட் ஷாக் அடிச்சுமே கூட அவங்களுக்கு எதுவுமே ஆகல. ரொம்பவே நல்ல விஷயம். அதுவும் இல்லாம யாரு என்ன ஏது அப்படின்றது நம்ம கௌதம்க்கோ, இலக்கியாவுக்கோ, ரேவதிக்கோ தெரியாது. ஆனா நம்ம கௌதம் வந்துட்டு ஏதோ என் சொந்த யாரோ ஒரு அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் அடிச்சு இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்றது என்னோட சொந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆன மாரி எனக்கு தோணுது அப்படின்ற மாரி வந்து சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு நேரா கிளம்பி வந்து அந்த ஷாக் அடிச்ச இடத்துக்கு வந்து போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது தான் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்றது தெரிய வருது. ஒரு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகி அந்த அ கபோர்ட், அதாவது ஒரு பாக்ஸ் மாரி இருந்த இடத்துல அங்க வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஷாக் அடிச்சிருக்கு அப்படின்ற மாரி சொல்லி, இப்போ அத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் இல்லாம அந்த மேனேஜர் ஒருத்தர் வந்தார் இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்து இங்க வேலை செய்யறத பார்த்து உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன அந்த அம்மாவுக்கு என்னாச்சோ, ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஜானகிக்கு அங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஜானகி நல்லபடியா சேஃபா இருக்காங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆபத்து எதுவுமே இல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. தலையில மட்டும் லைட்டா அ அதாவது காயம் இருக்கு. அதுக்கு மட்டும் வந்து இப்ப என்ன கட்டு போடுறேன். அது கூட அவ்வளோ பெருசா கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூஜா வந்து பார்த்தீங்கன்னா நேரா உள்ள போயி, ஆ நீங்க மன்னிச்சிருங்க இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்க? அதுவும் இல்லாம எதிர்பாராத விதமா நடந்தது தானே அப்படின்ற மாரி சொல்லிட்டு பேசிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பூஜா கிட்ட வந்து சொல்றாங்க. அதாவது பூஜா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்துல வந்து அ அதாவது இந்த மாரி உங்க வீட்டு நம்பர் யாருக்காவது வந்து குடுங்க. உங்க பையன் இருக்கான்னு சொன்ன வந்து சொன்னீங்கல்ல. உங்க பையனோட நம்பர் குடுங்க. நான் ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, அ உங்களுக்கு இப்படி அ விபத்தாயிடுச்சு. அதாவது அ இந்த இதுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாரி சொல்றேன் அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஆனா நம்ம பூஜாவுக்கு தெரியாது. நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வேலைக்கு வந்திருக்காங்க அப்படின்றது. அவங்க மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, உடனே நம்ம ஜானகி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐய்யய்யோ! அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்ப மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மைய அதாவது இங்க நடந்தத மட்டும் சொல்லி, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் அப்படின்ற மாரி சொன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை செய்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்துருமே அப்படின்ற மாரி வந்து சொல்லி, பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜானகி வந்துட்டு, அ இல்ல மேடம் அதெல்லாம் எதுவும் தேவையில்ல. நீங்க யாருகிட்டயும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுருங்க. நான் வந்து அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன். அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எத பத்தியும் கவலைப்படாதீங்க. அதுவும் இல்லாம உங்க புள்ளைக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா நம்ம ஜானகியே சொல்றாங்க. இந்த மாரி என் புள்ள வேலைக்கு போக வேணாம் அப்படின்ற மாரி தான் சொல்லியிருந்தான். நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பேச்சையும் மீறி வந்தேன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவன வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்தக்கூடாது. என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணல. அதுவும் இல்லாம முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி ஜ ஜானகி வந்து சொல்றத கேட்டு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்க புள்ள உங்கள வேலைக்கு அனுப்பிச்சிருக்கானே, எப்படி இருப்பான்? அப்படி இப்படின்ற மாரி வந்து ரொம்பவே தப்பா பேச ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி தெளிவா சொல்றாங்க. என் புள்ளைய என் புள்ள ஆல்ரெடி வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருக்கான். அவனோட கஷ்டத்த வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்காக தான் நான் போறேன். இன்ஃபாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ளைக்கே தெரியாது அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியோட ஃபோன் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. அதுல நம்ம கௌதம் ஃபோன் பண்றாரு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பூஜா வந்து அந்த ஃபோன எடுத்து பேசும்போது, உண்மை என்ன அப்படின்றது தெரிய வருது. இங்க உங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிடல்ல இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறாங்க. இத கேட்டு நம்ம கௌதம் பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.